இந்த முறையை யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா பிரிந்து வாழும் காதலர்கள், கணவன் மனைவி நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களுடைய லவ் வந்து பிரேக்கப் ஆயிடுச்சு, அந்த காதல் எனக்கு திரும்ப வேணும், அந்த நபர் தான் என் வாழ்க்கையில் வேணும் அப்படின்னு நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படின்னா அந்த நபர்களுக்காக நீங்கள் பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க இதை பயன்படுத்தலாம். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த முறையை நீங்கள் எந்த நாளில் தொடங்கணும் அப்படின்னா அமாவாசை நாளில் தான் இதை நீங்கள் செய்யணும். எந்த நேரத்தில் இதை நீங்கள் செய்யணும் அப்படின்னா இரவு பத்து மணிக்கு மேலே இதை நீங்கள் செய்யணும். இதில் உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு எலுமிச்சை பழம் தேவைப்படும். நான்வெஜ்ஜு சாப்பிட்டுட்டு இதை நீங்கள் செய்யக்கூடாது. பெண்கள் தீட்டு சமயத்தில் இதை செய்யக்கூடாது. குளிச்சுட்டு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். லெமனை நல்லா வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு இதை ரெண்டாக நீங்கள் சம அளவுக்கு வந்து கட் பண்ணி எடுக்கணும். அதுக்கப்புறமா இதில் உங்களுக்கு தேவைப்படுறது இருபத்தி ரெண்டு கிராம்பு தேவைப்படும். அதாவது ஒரு லெமனில் வந்து பதினோரு கிராம்பு, இன்னொரு லெமனில் வந்து பதினோரு கிராம்பு, அந்த மாதிரி தனித்தனியாக தான் நீங்கள் கிராம்பை வந்து அதில் குத்தி வைக்கணும். ஒவ்வொரு கிராம்பையும் நீங்கள் இந்த லெமனில் வந்து குத்தி வைக்கிறப்போ அந்த பர்சனுடைய பேரை வந்து நீங்கள் சொல்லணும். நீங்கள் எதுவுமே கிடையாது. நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லலாம், ஆயிரத்தி எட்டு முறை சொல்லலாம், இல்லை அதுக்கு மேலேயும் சொல்ல முடியும் அப்படின்னா நீங்கள் சொல்லலாம்.